ஆசிய கோப்பையில இந்தியா பாகிஸ்தான் அணிகள் மோதின முதல் போட்டியோட சர்ச்சையே இன்னும் முடியல. ஆனா அடுத்ததா இந்த ரெண்டு அணிகளும் மோதக்கூடிய போட்டி அட்டவணை அப்படிங்கிறது வெளியாகி இருக்கு. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா குரூப் ஃபோர் சுற்றுல ஞாயிற்றுக்கிழமை நடக்கக்கூடிய போட்டியில இந்தியா பாகிஸ்தான் அணிகள் பலப்பரீட்சை நடத்த இருக்காங்க. இந்த போட்டி அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா துபாய் மைதானத்துல நடக்க இருக்கு. இது வந்துட்டு குரூப் ஃபோர் சுற்றை பொறுத்த வரைக்கும் ரெண்டாவது போட்டியா பார்க்கப்படுது. ஏன்னா குரூப் ஃபோர் சுற்றை பொறுத்த வரைக்கும் மொத்தம் நான்கு அணிகள் இருப்பாங்க. ஒவ்வொரு அணியும் எஞ்சி இருக்கிற மீதி மூன்று அணிகள் கூட ஒவ்வொரு போட்டியில பலப்பரீட்சை நடத்தணும். இந்த புள்ளிகளின் அடிப்படையில் முதல் இரண்டு இடங்களை பிடிக்கிற அணிகள் அப்படிங்கிறது வந்து இறுதி போட்டிக்கு முன்னேறுவாங்க. இதுதான் இதோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனா இருக்கு. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா முதல் போட்டி சனிக்கிழமை நடக்க இருக்கு. இந்த போட்டியில விளையாடக்கூடிய அணிகள் அப்படிங்கிறது இது வரைக்கும் உறுதியாகாம தான் இருக்கு. ஏன்னா குரூப் பி பிரிவுல முதல் இரண்டு இடங்களை பிடித்து உள்ள வர டீம் தான் வந்து அந்த போட்டியில பலப்பரீட்சை நடத்த இருக்காங்க. அடுத்ததா பார்த்தோம்னா ஞாயிற்றுக்கிழமை நடக்கிற போட்டியில இந்தியா பாகிஸ்தான் அணிகள் மோத இருக்காங்க. இந்த போட்டி அப்படிங்கிறது ரெண்டு அணிகளுக்குமே முக்கியமான ஒரு போட்டி தான். ஏன்னா ஏற்கனவே வந்து பாகிஸ்தான் இந்தியா கிட்ட ஆசிய கோப்பையில முதல் போட்டியில தோல்வியை தழுவிருக்காங்க. அதுவும் வந்து இந்திய அணி கை குலுக்கல, இந்திய அணி எங்களை அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்னு நிறைய குற்றச்சாட்டுகளை இந்திய அணி மேல அவங்க வச்சிருந்தாங்க. ஸோ இதையெல்லாம் தாண்டி அந்த குரூப் ஃபோர் சுற்றுல நடக்கக்கூடிய போட்டியில இவங்க வந்து விளையாடுவாங்களா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வியா மாறி இருக்கு. ஏன்னா ஏற்கனவே வந்து அப்போ போட்டிக்கான நடுவரை மாற்றலை அப்படின்னா நாங்கள் வந்து இந்த டோர்னமெண்ட்டையே வந்து பாய்காட் பண்ணி வெளியேற போகிறோம் அப்படின்லாம் பாகிஸ்தான் சொல்லியிருந்தாங்க. அதற்கு ஏற்ற மாதிரியே இவங்க வந்து ஐக்கிய அரபு அமீரகத்துக்கு எதிராக விளையாடின போட்டியில லேட்டாக தான் வந்தாங்க. ஒருவேளை வந்து பாகிஸ்தான் டீம் வருவாங்களா வரமாட்டாங்களா, போட்டி நடக்குமா நடக்காதா அப்படின்னு ஒரு பெரிய பிரச்சனையே வந்து உருவாகி இருந்தது. ஒரு மணி நேரம் லேட்டாக தான் வந்தாங்க போட்டிக்கு. அதனால போட்டியும் வந்து தாமதமாக தான் தொடங்குச்சு. இருந்தாலும் அந்த போட்டியில பாகிஸ்தான் அணி வெற்றி வாகை சூடினாங்க. அதன் மூலமாக தான் குரூப் ஃபோர் சுற்றுக்கு முன்னேறும் வாய்ப்பு அப்படிங்கிறதும் அவங்களுக்கு கிடைச்சிது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது ஏற்கனவே வந்து பாகிஸ்தான் கொடுத்த புகார் மேல இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கப்படாம இருக்கு. குறிப்பா வந்து போட்டி நடுவரான பைகிராஃப்ட் வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு பாகிஸ்தான் ஒரு விஷயத்தை வந்து முன் வச்சிருந்தாங்க. ஆனா ஐசிசி வந்து அவர் எந்த தவறுமே செய்யாத போது அவர் ஏன் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு அவங்களோட கோரிக்கையை நிராகரிச்சிட்டாங்க. அதே மாதிரி யார் வந்து ரெஃப்ரியா இருக்கணும், ரெஃப்ரி பேனல்ல யார் யார் இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து முடிவு பண்ணக்கூடியது ஐசிசி தான். ஸோ அந்த முடிவுல எந்த ஒரு கிரிக்கெட் வாரியமும் தலையிட முடியாது அப்படின்னு திட்டவட்டமா சொல்லியிருக்காங்க. இதே சூழல்ல தான் வந்து பாகிஸ்தான் மீடியாலலாம் வந்து ஒரு வீடியோ வெளியாகி இருந்தது. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பைகிராஃப்ட் வந்து மன்னிப்பு கேட்கிற மாதிரி அந்த காணொலி காட்சி அப்படிங்கிறது இடம்பெற்றிருந்தது. ஆனா அதற்கப்புறம் உடனடியா அந்த வீடியோக்கள் அப்படிங்கிறது வந்து சமூக வலைதள பக்கங்கள்ல இருந்தெல்லாம் வந்து நீக்கிட்டாங்க. இதை பத்தி பாகிஸ்தான் வந்து அதுக்கப்புறம் எதுவுமே பேசவே இல்லை. இப்படி ஒரு சர்ச்சை போயிட்டு இருக்கும்போது இப்ப இந்தியா பாகிஸ்தான் போட்டி ஞாயிற்றுக்கிழமை திட்டமிட்டபடி நடக்குமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்கு.
ஒருவேளை அப்படி நடந்தாலும் களத்துல பாகிஸ்தான் வீரர்கள் எந்த மாதிரியான எதிர்வினையை ஆற்ற இருக்காங்க அப்படிங்கிறதும் ஒரு மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. ஏன்னா வழக்கமாவே இந்தியா பாகிஸ்தான் போட்டி அப்படிங்கிறது வந்து ஒரு அனல் பறக்கும் போட்டியா தான் இருக்கும். நான் முதல் போட்டியை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே அமைதியா நடந்து முடிஞ்சிருந்தது. இருந்தாலும் போட்டி முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் மொத்த பிரச்சனையுமே வெடிச்சது. ஸோ அப்படிப்பட்ட சூழல்ல என்ன பண்ண போறாங்க பாகிஸ்தான் அணி அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. அதே மாதிரி இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் இந்த போட்டியில அவங்களோட நடவடிக்கைகள்ல ஏதாவது மாற்றம் இருக்குமா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கு. ஏன்னா முதல் போட்டியில பாகிஸ்தான் கூட வந்து அந்த கை குலுக்குதல் நிகழ்வு அப்படிங்கிறது நடக்கல. ஸோ அதை ஒருவேளை இந்திய அணி மாத்திப்பாங்களா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கு. நான் இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் வந்து நாங்கள் ஆர்மி பக்கம் நிற்க போறோம், நாங்கள் வந்து ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்பை தாண்டின சில விஷயங்கள் இருக்கு, அதற்கு தான் வந்து முன்னுரிமை தரப்போறோம் அப்படின்னு ஏற்கனவே விளக்கம் கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டு டீமும் என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு வந்து பயங்கரமா எகிரி இருக்கு. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தானுக்கு அப்புறமா இன்னும் ரெண்டு போட்டிகள்ல விளையாட வேண்டியது இருக்கு. அதுல ரெண்டாவது போட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா செப்டம்பர் இருபத்தி நான்காம் தேதி நடக்க இருக்கு. இந்த போட்டியில இந்தியா வங்கதேசம் அப்படி இல்லைன்னா ஆப்கானிஸ்தான் அணி கூட பலப்பரீட்சை நடத்த வேண்டிய சூழல் அப்படிங்கிறது உருவாகும். ஏன்னா இப்போ வரைக்கும் வந்து குரூப் பில இருந்து யாரு குரூப் ஃபோருக்குள்ள என்ட்ரி கொடுக்க போறாங்க அப்படிங்கிறது தெரியாம இருக்கு. அதற்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி ஆறாம் தேதி வந்து இந்திய அணிக்கு இன்னொரு போட்டி இருக்கு. இந்த போட்டியில இந்திய அணி வந்து இலங்கையை எதிர்த்து விளையாட இருக்காங்க. ஸோ இந்த மூணு போட்டியிலையும் இந்திய அணி வெற்றி பெற்றாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா அவங்க வந்து இறுதி சுற்றுக்கு முன்னேறிடுவாங்க. அதுவே வந்து இரண்டு போட்டியில மட்டும்தான் வெற்றி பெறாங்க அப்படின்னா மற்ற மூன்று அணிகளோட ரிசல்ட் அப்படிங்கிறத பேஸ் பண்ணி தான் இந்திய அணியை வந்து அடுத்த சுற்றுக்கு போக போறாங்களா இல்லையா என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். ஸோ அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா ஆசிய கோப்பை கிரிக்கெட் தொடர் இந்த லீக் சுற்றுகள் முடிந்து அடுத்த அந்த குரூப் ஃபோர் சுற்றுக்கு என்ட்ரி கொடுக்க போறாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம், அதுலேயும் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறது இன்னொரு பக்கம் இருக்கிறனால போட்டி மொத்தமாக சொல்லணும் அப்படின்னா பயங்கரமான விறுவிறுப்பான கட்டத்தை நோக்கி நகர ஆரம்பிச்சிருக்கு.